Tubetamil வணக்கம். நேற்று டென்மார்க்கில் நடைபெற்ற இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் சர்வதேச ரீதியாக பலத்த அதிர்வலைகளை கிளப்பி இருக்கின்றது. இதற்கான காரணம் 2023ஆம் ஆண்டிற்கு பின்னதாக டென்மார்க் மண்ணில் நடைபெற்ற மிகப்பெரிய ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். இதில் யாரோ இஸ்ரேலிய ராணுவம் செத்து தொலை என்று கூறியதனால் ஊர்வலம் முழுவதுமே இஸ்ரேலிய ராணுவத்தை செத்து தொலை என்று கூற வேண்டிய தேவையில்லை. இஸ்ரேலிய ராணுவம் ஏன் சாக வேண்டும், போர் புரியாமல் இருந்தால் எதற்காக சாக வேண்டும் என்பது அவர்களுடைய கேள்வியாகும். இஸ்ரேலிய ராணுவத்தை பொறுத்தவரையில் அவர்கள் போர்க்குற்றவாளிகள், சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் அவர்கள் கண்டிப்பாக நிறுத்தப்பட வேண்டியவர்கள். இதுதான் இந்த ஊர்வலத்தினுடைய அடிப்படை விதியாக இருந்தது. அதை தவிர இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு வழங்கப்பட இருக்கின்ற இரண்டு ஸ்டேட் தீர்வை இஸ்ரேல் தடுக்க முடியாது என்பது இதனுடைய அடுத்த வியூகமாக இருந்தது. இந்த இரண்டு காரணங்களுக்காகத்தான் இந்த ஊர்வலம் நடைபெற்றது என்று அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே வீணான தலைப்புகளை எடுத்து ஊர்வலத்தினுடைய நோக்கத்தை முற்றாக மழுங்கடிக்கின்ற வேலைகளை செய்ய வேண்டாம் என்றும் என்கில்ஸ் லிஸ்ட் கட்சி கூறியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவனமாகிய UNRWA தலைவர் பிலிப் லசாரினி இஸ்ரேல் குறித்து கடும் கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார். காசாவில் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய விபத்து போர் அல்ல, போரை விட மிகப்பெரிய விபத்து பட்டினி மரணமாகும். மக்களை முற்றாக வேரோடு அணு அணுவாக அழிக்கின்ற இந்த முயற்சியானது மிகப்பெரிய ஆக்சிடென்ட் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இரண்டாவதாக, காசா முழுவதிலும் இருள்தான் பரவி கிடக்கின்றது. அந்த பரவி கிடக்கின்ற இருள் மக்கள் மனங்களில் வெளிச்சமே இல்லாத பேர் காட்டு இருளாக இருக்கின்றது. இதை அகற்றவும் முடியவில்லை, அகற்றுவதற்கான வழிகளும் இல்லாத இருள் நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள். இதற்கு பொறுப்பு இஸ்ரேல் தான் என்பது அவர்களுடைய கருத்து. அதேவேளை ஹமாஸ் அமைப்பை சரியான அமைப்பு என்றும் அவர்கள் வாதிடவில்லை. இப்பொழுது காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது எதை எடுத்தாலும் மனித தன்மை இல்லாமலே நடப்பதுதான் அங்கு தேசிய கீதமாக இருக்கின்றது. மனித தன்மை இல்லாமல் நீங்கள் நடப்பீர்களாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் மனித தன்மையை பேசுகின்ற ஒரு ஸ்தாபனமாகும். அப்படிப்பட்ட ஸ்தாபனம் எப்படி மனித தன்மை அற்றவர்களை கட்டுப்படுத்த முடியும்? அதை ஒரு நெறிப்படுத்தி உலக ஒழுங்கிற்கு கொண்டு வர முடியும். எனவே மனித தன்மைக்கும் மனித தன்மையற்ற செயல்களுக்கும் இடையிலான போரில் ஐநா தடுமாறுகின்றது என்பது UNRWA தலைவரனுடைய வேதனையாக இருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை ஹவுதி ஆயுததாரிகள் இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தினார்கள். இந்த தாக்குதலின் பின்னதாக அவர்கள் சொன்னது, நாங்கள் எங்களுடைய சகோதரர்களாகிய பாலஸ்தீனம் காசா மக்களுக்காக பாடுபடுவோம், எப்பொழுதும் அவர்களுடைய பக்கம்தான் நிற்போம். அவர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தினால் பதிலுக்கு இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் வரும், இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை என்று ஹவுதி ஆயுததாரிகளுடைய பேச்சாளர் அப்துல் காடர் அல் முட்டாடா தெரிவிக்கின்றார்.
மேலும் இஸ்ரேல் நேற்று ஏவிய ஏவுகணையில் ஹவுதி ஆயுததாரிகளுடைய ஏமன் நாட்டினுடைய தலைநகர் சனாவில் விழுந்து 2 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஆனால் ஏமன் நாட்டினுடைய வைத்தியசாலை தகவல் தருகின்ற பொழுது 2 பேர் மாவீரர்களாகி இருக்கின்றார்கள், 35 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல் 2 சக்தி வள பகுதிகள், 2 எரிபொருள் நிரப்பும் இடங்கள், மூன்றாவது அதிபர் மாளிகைக்கு அருகில் இருக்கும் கட்டிடங்கள், ஓர் இராணுவ பகுதி என்பன தமது ஏவுகணை தாக்குதல்களுக்கு இலக்கானதாக இஸ்ரேல் இந்த தாக்குதலுக்கு உரிமை கோரியிருக்கின்றது. இந்த போர் முடிவடைய போவதில்லை, தாக்குதல் தொடரும் என்று இருதரப்பும் கூறுகின்றார்கள். மேலும் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ரா மெட்ரா ஆயுதங்களை விற்பனை செய்வதை நிறுத்து என்று நேற்று முன்தினம் கேட்ட ஊர்வல ஆர்ப்பாட்ட கோஷத்திலே டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரை கூடுதல் கவனம் எடுக்கும்படி ஆர்ப்பாட்ட ஊர்வலக்காரர்கள் கேட்டிருந்தார்கள். இதில் முக்கியமானது ஜெர்மனி இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்ய மாட்டேன் என்று நிறுத்தி இருக்கின்றது தற்காலிகமாக. அதுபோல டென்மார்க்கும் ஆயுதங்களை விற்பனை செய்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை கூறுவது தவறான செயல் என்றும், எனவே இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை நிறுத்துங்கள் என்றும் கூறியிருக்கின்றார்கள். நேற்று டென்மார்க்கினுடைய கிறிஸ்டியான் போ பாராளுமன்றத்தின் முன்னதாக நடைபெற்ற ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தில் இந்த கோஷங்கள் கேட்டிருக்கின்றன. அங்கு வந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் பாலஸ்தீன கொடிகளை ஏந்தியபடியும் பாலஸ்தீன வர்ணங்களை முகங்களில் தீட்டியபடியும் காதில் அணிந்திருக்கும் தோடு முதல் நகைகள் வரை பாலஸ்தீன கொடியின் நிறத்தில் அணிந்தபடி அங்கு வந்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் பலருடைய கைகளில் வாழைப்பழம் இருந்தது. இதற்கான காரணம் மனித படுகொலையினுடைய சின்னமாகும். அதுபோல தார்பூசணிக்காயையும் அவர்கள் கையில் வைத்திருந்தார்கள். இது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய சின்னத்தை குறிக்கின்ற ஒரு பழமாக இருப்பதனால் அதையும் கையில் வைத்திருந்தார்கள். அவர்களுடைய கொடியினுடைய நிறம் அதில் இருக்கின்ற காரணத்தினால் உலக ஊடகங்கள் இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தை பார்த்திருக்கின்றன. இப்படியான ஊர்வலம் அமெரிக்காவில் நடைபெற்ற பொழுது அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் மீது டொனால்ட் ட்ரம்ப் தடை விதித்து அவர்களுக்கு பணம் கொடுக்காமல் விட்டதும், பாலஸ்தீன மாணவர்களை நாடு கடத்த உத்தரவிட்டதும் அமெரிக்காவில் நடைபெற்ற சம்பவம். அந்த சம்பவத்திற்கு முற்றிலும் எதிர்மாறாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலம் மிகவும் பிரமாண்டமான ஊர்வலமாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனுடைய கருத்து இஸ்ரேலுக்கான அழுத்தங்கள் சர்வதேச அரங்கில் மிக வேகமாக அதிகரித்து செல்லுகின்றன என்பதாகும். இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலம் குறித்து இஸ்ரேலினுடைய கருத்துக்கள் இன்னமும் வெளியாகவில்லை. மேலும் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ரா மெட்ரா ஆயுதங்களை விற்பனை செய்வதை நிறுத்து என்று நேற்று முன்தினம் கேட்ட ஊர்வல ஆர்ப்பாட்ட கோஷத்திலே டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரை கூடுதல் கவனம் எடுக்கும்படி ஆர்ப்பாட்ட ஊர்வலக்காரர்கள் கேட்டிருந்தார்கள். இதில் முக்கியமானது ஜெர்மனி இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்ய மாட்டேன் என்று நிறுத்தி இருக்கின்றது தற்காலிகமாக. அதுபோல டென்மார்க்கும் ஆயுதங்களை விற்பனை செய்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை கூறுவது தவறான செயல் என்றும், எனவே இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை நிறுத்துங்கள் என்றும் கூறியிருக்கின்றார்கள். நேற்று டென்மார்க்கினுடைய கிறிஸ்டியான் போ பாராளுமன்றத்தின் முன்னதாக ஆரம்பித்த ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தில் இந்த கோஷங்கள் கேட்டிருக்கின்றன.
அங்கு வந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் பாலஸ்தீன கொடிகளை ஏந்தியபடியும் பாலஸ்தீன வர்ணங்களை முகங்களில் தீட்டியபடியும் காதில் அணிந்திருக்கும் தோடு முதல் நகைகள் வரை பாலஸ்தீன கொடியின் நிறத்தில் அணிந்தபடி அங்கு வந்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் பலருடைய கைகளில் வாழைப்பழம் இருந்தது. இதற்கான காரணம் மனித படுகொலையினுடைய சின்னமாகும். அதுபோல தார்பூசணிக்காயையும் அவர்கள் கையில் வைத்திருந்தார்கள். இது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய சின்னத்தை குறிக்கின்ற ஒரு பழமாக இருப்பதனால் அதையும் கையில் வைத்திருந்தார்கள். அவர்களுடைய கொடியினுடைய நிறம் அதில் இருக்கின்ற காரணத்தினால் உலக ஊடகங்கள் இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தை பார்த்திருக்கின்றன. இப்படியான ஊர்வலம் அமெரிக்காவில் நடைபெற்ற பொழுது அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் மீது டொனால்ட் ட்ரம்ப் தடை விதித்து அவர்களுக்கு பணம் கொடுக்காமல் விட்டதும் பாலஸ்தீன மாணவர்களை நாடு கடத்த உத்தரவிட்டதும் அமெரிக்காவில் நடைபெற்ற சம்பவம். அந்த சம்பவத்திற்கு முற்றிலும் எதிர்மாறாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலம் மிகவும் பிரமாண்டமான ஊர்வலமாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனுடைய கருத்து இஸ்ரேலுக்கான அழுத்தங்கள் சர்வதேச அரங்கில் மிக வேகமாக அதிகரித்து செல்லுகின்றன என்பதாகும். இது குறித்து இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலம் குறித்து இஸ்ரேலினுடைய கருத்துக்கள் இன்னமும் வெளியாகவில்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.